அன்பு பெரியோர்களே, அழகு பெண்களே, அழகான விவாகரத்தான பெண்களே, வணக்கம் ஐயா, வணக்கம். இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து தெரியுமா? யாரு வேற யாரு, நம்ம Dhanush தம்பியை பற்றி தான் ஒரு பஞ்சாயத்து வந்திருக்கில்லே. Dhanush தம்பியே நம்ம ஆளுங்க நெட்டிசங்க வளமையா இன்டர்நெட்டில் போட்டு கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கும் இந்த Divorce பிரச்சனை வந்ததுக்கு பிறகு நிறைய பேர் கலாய்க்கிறாங்க ஐயா. பாவம் அந்த தம்பி ரொம்ப கவலைப்பட்டு போயிருக்கில்லே. ஆனால் நெட்டிசங்களை விட்டு இப்போ படத்துலையும் கலாய்க்கிறாங்க இல்லே, எல்லா படத்துலையும் கலாய்க்கிறாங்க. இப்போ கலாய்க்கிறதுக்குண்டே ஒருத்தங்க வந்திருக்காங்க, Rj Balaji அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே ஒரு படத்தில் ஒரு நிகழ்ச்சியை கலாய்ச்சி அந்த அம்மா ட்விட்டரும் வேணாம் ஃபேஸ்புக்கும் வேணாம்னு ஓடிட்டாங்க இல்லே. அடுத்ததா Dhanush பக்கம் திரும்பி இருக்காங்க இந்த தம்பி. தனுஷை போட்டு கலாய்ச்சிருக்காங்க இல்லே. கவலை வேணான்னு சொல்லி படத்துடைய Promotion Video போட்டிருக்காங்க இல்லே. அந்த வீடியோவிலே என்னையா Dhanush கதைக்கிறாங்க அப்படின்னு Jeeva சொல்லுவாங்க. உடனே நம்ம Rj Balaji சொல்லுவாங்க, அப்படின்னா Divya உனக்கும் கிடைக்க மாட்டா அவளுக்கும் கிடைக்க மாட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்கில்லே. இந்த மேட்டரை Dhanush ரசிகங்க எல்லாம் விவாகரத்தை மேட்டரோட கனெக்ட் பண்ணி ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க இல்லே. அதனாலே என்னத்தை மீன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நாளைக்கு தியேட்டரில் போய் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்குவோம்யா. நாளைக்கு படத்தின் Review பார்க்கணுமா? பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு தலைப்பிலே நல்ல வீடியோவில் சந்திப்போம் ஐயா. வரட்டா.